நேற்று நைட்டே ஸ்கூலெல்லாம் லீவுன்னு வந்துருச்சு. அதனால காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். இன்றைக்கி இனியாப்பாவுக்கு மட்டும் தான் லஞ்சு. நேற்று வந்து கருவாட்டு குழம்பு வச்சு வச்சுருந்தேன். பீன்ஸ் பொரியல் பண்ணிக்கலான்னு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த தீபாவளிக்கு நிறைய ஸ்வீட்டு பலகாரம்னு சாப்பிட்டதில் கொஞ்சம் வயிறு அப்செட் ஆன மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் இஞ்சி கசாயம் மட்டும் காலையில் வச்சு குடிச்சிட்டு அப்படியே பீன்ஸ் பொரியல் பண்ணியாச்சு. இந்த பொரியல் பண்ணும்போதெல்லாம் நிறைய பேர் தேங்காய் போடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் நிறைய டைம் சொல்லிட்டேன், எங்கள் ரெண்டு பேருக்குமே தேங்காய் வந்து சரியாக பிடிக்காது. அதுக்காக சாப்பிடவே மாட்டோம்லாம் இல்லை, குழம்புல லைட்டாக சேர்த்துக்குவோம். அது மாதிரி சட்னி இது வச்சா எப்பயாவது ஒரு டைம் சாப்பிட்டுக்கிறது. இன்றைக்கி பீன்ஸில் முட்டை போட்டு தான் பொரியல் பண்ணியிருந்தேன். இனியாப்பாவுக்கு அப்படியே லஞ்ச்லாம் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அவர் கிளம்பும் போது பயங்கரமான மழை. சரி இன்றைக்கி லீவ் போடுங்க நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு. நாளைக்கு இதே மாதிரி மழை வந்தால் என்ன பண்ணுவேன்னு கேட்டார். இதுவும் நியாயமான கேள்வி தான். சரி கொடையை பிடிச்சிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாச்சு. கோமாதா வந்து நின்னாங்களா, முன்னாடியே ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க பச்சரிசி கொடுங்க சாப்பிட அப்படின்னு. அவங்களுக்கு பச்சரிசி தண்ணியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்களுமே சாப்பிட்டுட்டோம். நீங்கள் இருக்க இடத்துலலாம் மழை எப்படி இருக்குது? இன்றைக்கி குடிஸ்க்கெல்லாம் லீவ் விட்டுருப்பாங்க, எப்படி சமாளிக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். டாடா.